அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்வதற்கு ஏற்ப தை மாதம் வந்தாலே அனைத்து முருக பக்தர்களும் விரதமிருந்து தன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற, நினைத்தது நடக்க ஆறுபடை தலமான திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை சென்று திரும்ப பொங்கல் அன்று வீடு திரும்பி வருவது வழக்கங்க. அனைத்து இடங்களிலுமே இது வந்து ஒரு விமர்சையாக இருந்து உள்ளதுங்க. அதே போலதான் அந்த வகையில முருகப்பெருமானுக்கு ஒரு மிக முக்கியமான விரத நாட்கள் என்று சொல்ல போனால் அது தைப்பூச திருநாள் தான். இந்த தை மாசத்துல பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள்ல தான் தைப்பூச விழாவாக திருத்தலங்கள்லாம் நடைபெறும் வழக்கம் இருக்குதுங்க. இதுல வந்துட்டு எல்லா முருக கோவில்களிலுமே தைப்பூச விழா என்பது ஒரு விமர்சையாகவே நடைபெறும். ஆனாலும் தைப்பூச விழாவானது முருகனின் ஆறுபடையில ஒரு ஸ்தலமான பழனி திருத்தலத்துல தான் என்று ஒரு முக்கியமான விழா என்றே சொல்லலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வேண்டுதல்கள்ல ஒன்றுதான் இந்த காவடி எடுக்கும் வழக்கம் தோன்றிய ஸ்தலம் என்று சொன்னால் அது பழனி தாங்க. அந்த வகையில காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில விழாவாக கொண்டாடுவது தைப்பூச திருநாள் என்று சொல்றாங்க. இப்படி தைப்பூசத்துல முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், எப்படி தைப்பூச விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தை மாதம் பிறந்து விட்டாலே முருக பக்தர்கள் அனைவருமே மாலை அணிந்து தைப்பூச விரத நாட்களை துவங்குவாங்க. இந்த ஆண்டும் மாத இறுதியில, அதாவது பிப்ரவரி பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் தைப்பூசம் நாள் என்பது வருகிறதுங்க. தைப்பூசத்திற்கு முன்னாடி நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது வந்து எல்லோருமே அதை வந்து கடைபிடிக்க முடியாது இல்லையா? முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம் என்று சொன்னாலே இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் தான். முருகனை மனதார வேண்டி நினைத்தது நடக்க, நம்ம வேண்டிய வரங்களை கேட்க இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் என்பது மிகவும் முக்கியமான விரதங்க. இது வந்துட்டு காலை மாலை ரெண்டு வேளையுமே கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இதெல்லாமே பாடி பக்தி சிரத்தையோடு வழிபட்டு வந்தாலே முருகப்பெருமான் நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்முடைய நினைத்தது நாம நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கைங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது என்பது அனைவராலுமே முடியாத காரியம் இல்லையா? இப்படி நாற்பத்தெட்டு நாட்களும் முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போது தை மாதம் பிறந்து விட்டதால இனி எப்போதுமே எப்போது தைப்பூச விரதத்தை துவங்க வேண்டும், எப்படி தைப்பூச விரதத்தை இருந்தால் முருகப்பெருமானின் அருளையும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபட்ட பலனையும் அடியம் அடைய முடியும், முருகனின் அருளால் வேண்டுதல்கள் நிறைவேற வேறு எந்த முறையில விரதம் இருக்கலாம் என்ற விவரங்களையுமே இந்த பதிவுல நீங்க முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இப்படி முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்கலாங்க. ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி தொடங்கி பிப்ரவரி பதினோராம் தேதி வரை இருபத்தோரு நாட்கள் தைப்பூச விரதத்தை இருப்பது ரொம்பவும் சிறப்பும் கூட. மாலை அணிந்து அல்லது மாலை அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம். இருபத்தோரு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பவர்கள் ஜனவரி இருபத்தோராம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கும் முருகர் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுடைய முருக முருகப்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதல்களை மனதார சொல்லிவிட்டு அதை நிறைவேறவுமே விரதத்தை நல்லபடியாக நிறைவு செய்வதற்கும் அருள் செய்யுங்க முருகா என்று சொல்லி கந்த சஷ்டம் கவசம் பாடலை தினமும் நீங்க பாராயணம் செய்தீங்க அப்படின்னா நீங்க கேட்ட வரம் கேட்டபடி நிச்சயம் அந்த முருகப்பெருமான் அருளிப்பார் என்பது நிச்சயம்ங்க. அப்படி அருகில் இருக்கும் முருகர் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி முறையிட்டு விரதத்தை நீங்க தொடங்கலாம். தினமும் காலையிலுமே மாலையிலுமே கந்த சஷ்டி கவசம் பாடி விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகை ஆகிய நாட்களில மூன்று முறை கந்த சஷ்டி கவசம் பாடி விரதம் இருக்கணுங்க. இந்த விரதத்திற்கு உபவாசம் விரதம் இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், அது ரொம்பவும் சிறப்பு. முருகனின் மந்திரங்களை சொல்லி முருகன் நினைவிலேயே இருங்க பக்தர்களே. இப்படி இருபத்தோரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் தைப்பூச தினமான பிப்ரவரி பதினோராம் தேதி அன்று அதிகாலையில எழுந்து வீட்டில் விளக்கேற்றி வைத்து உபவாசமாக விரதம் இருக்கலாம், அது ரொம்பவும் நல்லதுங்க. அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு மூன்று முறை அன்றைய தினம், அதாவது பிப்ரவரி பதினோராம் தேதி கந்தசஷ்டி கவசம் பாடலை மூன்று முறை நீங்க அங்க கோவிலில் இருந்து பாராயணம் செய்யுங்க. நாள் முழுவதும் அன்றைய தினம் உபவாசம் இருப்பது ரொம்பவும் நல்லது. அன்றைய தினம் மாலையில விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். முடிஞ்சவங்க தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பிப்ரவரி பதினோராம் தேதி அன்று பால் வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமானதுங்க. குடும்பத்துக்கே ரொம்ப நல்லதுங்க. இருபத்தோரு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பதை முருக பக்தர்களாகிய நீங்கள் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதியை மறக்காதீங்க. அப்படி நீங்க உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்க உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த இருபத்தி ஓராம் தேதியை நீங்கள் ஷேர் பண்ணுங்க சகோதரர்களே. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.